ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பைபிள் புத்தகங்கள் எண்ணிக்கை 66, அத்தியாயங்கள் 1189, வசனங்கள் 31.101, சொற்கள் 783.136, கடிதங்கள் 3.566.450. பைபிளில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை எண்ணிக்கை 1260, கட்டளைகள் 6468, கணிப்புகள் 8000. நிறைவேறிய தீர்க்க தரிசனத்தின் 3268 வசனங்கள், நிறைவேறாத தீர்க்க தரிசனம் 3140. கேள்விகளின் எண்ணிக்கை 3294. மிக நீளமான பெயர் மாகேர் சாலால் அஷ்பாஸ் என்பதாகும். ஏசாயா 8:1. மிக நீளமான வசனம் எஸ்தர் 8:9, 78 வார்த்தைகள். குறுகிய வசனம் யோவான் 11:35, இயேசு கண்ணீர் விட்டார். மத்திய புத்தகங்கள் மீகா மற்றும் நாகூம். மத்திய அத்தியாயம் சங்கீதம் 117. மிக குறுகிய அத்தியாயம் சங்கீதம் 117 வார்த்தைகள் எண்ணிக்கை மூலம். மிக நீளமான புத்தகம் சங்கீதம் 150 அத்தியாயங்கள் வார்த்தைகள் எண்ணிக்கை மூலம். மிக குறுகிய புத்தகம் 3 யோவான். நீண்ட அத்தியாயம் சங்கீதம் 119, 176 வசனங்கள். எத்தனை முறை கடவுள் தோன்றும்? 3358. எத்தனை முறை கர்த்தர் தோன்றும்? 7736. பல்வேறு ஆசிரியர்கள் எண்ணிக்கை 40. பைபிள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது 1200க்கும் மேற்பட்ட. பழைய ஏற்பாடு புள்ளி விவரம். புத்தகங்கள் எண்ணிக்கை 39, அத்தியாயங்கள் 929, வசனங்கள் 23.114, சொற்கள் 602.580, கடிதங்கள் 2.278.100. மத்திய புத்தகம் நீதிமொழிகள். மத்திய அத்தியாய வசனங்கள் 2 நாளாகமம் 20, 17, 18. மிகச் சிறிய புத்தகம் ஒபதியா. குறுகிய வசனம் 1 நாளாகமம் 1:25. மிக நீளமான வசனம் எஸ்தர் 8:9, 7 வார்த்தைகள். நீண்ட அத்தியாயம் சங்கீதம் 119. புதிய ஏற்பாட்டின் புள்ளி விவரம். புத்தகங்கள் எண்ணிக்கை 27, அத்தியாயங்கள் 260, வசனங்கள் 1957, சொற்கள் 180.552, கடிதங்கள் 8038.380. மத்திய புத்தகம் 2 தெசலோனிக்கேயர். மத்திய அதிகாரங்கள் ரோமர் 8:9. மத்திய வசனம் அப்போஸ்தலர் 27:17. மிகச் சிறிய புத்தகம். குறுகிய வசனம் யோவான் 11:35. மிக நீளமான வசனம் வெளிப்படுத்துதல் 68 வார்த்தைகள். நீண்ட அத்தியாயம் லூக்கா 1. 8674 வெவ்வேறு.